தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி கருத்தரங்கம் கோவை குரும்பபாளையம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் இன்றும் நாளையும் என 2 நாட்கள் நடைபெறவுள்ளது. இந்த கருத்தரங்க கூட்டத்தில் முதற்கட்டமாக கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம் ஆகிய 7 மாவட்டங்களைச் சேர்ந்த தமிழக வெற்றிக் கழகம் பூத் கமிட்டி நிர்வாகிகள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அக்கட்சியின் தலைவர் விஜய் இன்று காலை தனி விமானம் மூலம் கோவை வந்தார். விமான நிலையத்திற்கு வந்த விஜயை வரவேற்பதற்காக தவெக தொண்டர்கள் மற்றும் அவரது ரசிகர்கள் விமான நிலையத்தில் வழிநெடுகிலும் திரண்டிருந்தனர். கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பெண்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் விமான நிலைய வாயிலில் காத்திருந்தனர். விமான நிலைய வளாகத்திலேயே சுமார் 2000 பேர் குவிந்து தவெக தலைவர் விஜய்க்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். விமான நிலைய வளாகத்தில் தொண்டர்களை பார்த்த விஜய் அவர்களை நோக்கி கையசைத்தார். அப்போது கட்சியின் கொடியை அவர் மீது வீசிய தொண்டர்கள் தளபதி தளபதி என கோவை விமான நிலையம் குலுங்க குலுங்க முழக்கமிட்டனர். தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தொண்டர்கள் மற்றும் ரசிகர்களின் கூட்டம் அதிகரித்துள்ளதால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். தொண்டர்கள் மற்றும் ரசிகர்களை கட்டுப்படுத்தும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர். விஜய் சுமார் 12 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது கோவை சென்றுள்ளார். இந்த கருத்தரங்கில் வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கான களப்பணிகள் மேற்கொள்வது குறித்தும் ஆட்சி மாற்றத்துக்கான செயல்பாடுகள் குறித்தும் விரிவாக பேச உள்ளதாக அக்கட்சி வட்டாரம் சார்பில் தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா செய்தியாளர்களிடம் கூறுகையில், அதிமுக, திமுக போன்ற கட்சிகளுக்கு பூத் கமிட்டி நிர்வாகிகள் அதிக அளவில் இருப்பார்கள். இன்று நடைபெறும் கருத்தரங்கத்தின் மூலமாக தமிழக வெற்றி கழகத்தின் உண்மையான கட்டமைப்பு என்ன என்பது முழுமையாக தெரியவரும். மாலை 3 மணி முதல் 6 மணி வரை நடைபெறவுள்ள இந்த கருத்தரங்கத்தில் வாக்குச்சாவடி முகவர்களுக்கு தேர்தலை எப்படி சந்திப்பது என்பது போன்ற பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளன. பொதுமக்களின் பிரச்சனைகள் குறித்தும் தற்போதைய ஆட்சியில் உள்ள பிரச்சனைகள் குறித்தும் மக்களுடன் எப்படி சேர்ந்து பணியாற்றுவது என்பது குறித்தும் அரசியல் பயிற்சி அரங்கம் இன்று நடைபெறுகிறது. விஜய் சொன்னது போல மக்களோடு சேர், மக்களோடு வாழ் என்ற அடிப்படையில் மக்களிடம் செல்வதற்கான அரசியல் பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளன. அதிமுக, திமுக என்ற 2 பெரிய கட்சிகளுக்கு மத்தியில் மூன்றாவது கட்சியில் முதன்மையான கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பது வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் தெரியவரும். அதற்கான முதல் நாளாக இன்றைய நாளை கருதுகிறேன். வாக்குச்சாவடி முகவர்களுக்கு முறையான கருத்தரங்க அட்டவணைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த கருத்தரங்கில் தமிழகம் முழுவதும் உள்ள 69,000 வாக்குச்சாவடி முகவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. 3 லட்சம் நிர்வாகிகளுக்கு பயிற்சி அளிக்க உள்ளோம் என்று கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.